Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை நிராகரித்து விடாதே என் செல்லமே. இந்த சாயப்பா உன்னிடம் இப்போதே அவசரமாக பேச வந்துள்ளேன். நான் சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் நின்று கொண்டு கேள். உன்னை யாராவது நீ யார் என கேட்டால் சாயின் பிள்ளை என்று சொல். பின்பு அவர்கள் செய்வதறியாது திகைத்து போவார்கள். உன் அன்பை உணராதவரிடம் இருந்து சற்று விலகியே இரு. விரைவில் உன் அன்பிற்கு அவருக்கு அன்பினை அவருக்கு நிச்சயமாக உணர்த்துவேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நிச்சயமாக இந்த மாற்றத்தை உன் வாழ்க்கையில் இந்த சாயப்பா நடத்தி காண்பிப்பேன். நான் என்ன நீ நான் என்ன நினைக்கிறேன் என்று தெரியுமா? சாயப்பா, ஒரு நாள் போவது ஒரு யுகமாக இருக்கிறது என்றுதானே புலம்புகிறாய். நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? உன்னை போன்ற எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள், இனியும் வரத்தான் போகின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் புலம்பி தவித்தார்கள். ஏன் சிலர் உயிரை மாய்த்து கொள்ளவும் செய்தார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் ஒரு நாள் முடிந்து போனது. மறுமுறை அவர்கள் வேறு ஒரு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலைமை. தோல்விகளுக்கும் கஷ்டங்களுக்கும் பயந்துவிடக்கூடாது என் செல்லமே. அதை பார்த்து ஓடி ஒழியாதே. தைரியமாக போராடு. எதிர்வரும் கஷ்டங்களை எதிர்த்து போராட மனதை பக்குவப்படுத்திக் கொள். முடியாத போதெல்லாம் சாய்ராம் சாயி சாயி என்று மனதிற்குள் என்னை நினைத்து தியானி. என்னை கும்பிடுவதற்கு எங்கும் செல்ல வேண்டாம். உன் உள்ளத்திலேயே இந்த சாயப்பா குடிகொண்டுள்ளேன். எனக்கு சடங்குகள் சம்பிரதாயத்தோடு தான் பூஜை செய்ய வேண்டும் என நினைக்காதே. எப்போதும் என்னை நினைத்து கொண்டிரு, அதுவே போதும். உனது வாழ்வை விட்டு யார் போனால் என்ன? எல்லோரும் அவர்கள் எல்லாம் இடையில் வந்தவர்கள்தான். அதனால்தான் இடையிலேயே சென்று விடுகிறார்கள். உன் மனசாட்சிக்கும் எனக்கும் மட்டுமே நீ பதில் அளித்தால் போதும். வேறு யாருக்கும் நீ பதில் அளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் அனுமதி இல்லாமல் நீ யார் நட்பையும் ஏற்காதே. இதை நான் பல தடவை சொல்லியும் நீ கேட்காமல் போனதன் விளைவை பார்த்தாயா? போனது போகட்டும், இனியாவது இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை பின்பற்று. உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படுகிறாய்? ஏன் கவலைப்படக்கூடாது, கண்ணீரும் விடக்கூடாது. முதலில் இந்த நிலையிலிருந்து வெளியே வா.
அதே போல யாரிடமும் அளவு கடந்த பாசத்தை வைக்காதே. என்னை தவிர உன் தாய் தந்தை சகோதரன் சகோதரி உன் குடும்பத்தை தவிர யாருக்குமே அந்த அருகதை இல்லை. உற்சாகமாக இரு. உனக்குள் இருந்து உன்னை இயக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் ஆலயம் நோக்கி நீ கடந்து வந்த பாதையை நினைத்துப்பார். நான் கொடுத்த தைரியத்தை நீ எங்கே தொலைத்தாய்? நீ எழுந்திரு. முதலில் வா. என்னை நோக்கி மட்டும் உன் செயல்களும் சிந்தனைகளும் அனைத்தும் இருக்கட்டும். இந்த சாயப்பா என்றும் உன்னுடன் இருப்பேன். இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? குழப்பங்களை நீ சேராக தேக்கி வைக்காதே. முதலில் அதை எல்லாவற்றையும் அகற்றிவிட. இல்லை என்றால் அது உன் வாழ்க்கையையும் நிம்மதியும் சீர்குலைத்துவிடும். உன் மனம் தெளிவடைய உன் சாயப்பா உனக்கு வெளிச்சம் காண்பிப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் எவ்வளவு உண்மையானது என உன் சாயப்பா நான் அறிவேன் அல்லவா? மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பலவித ஆசைகள் உண்டு. ஒவ்வொருவருக்கும் பலவித ஆசைகள் உண்டு. ஆனால் எல்லோருக்குமே ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுவதில்லை. அவரவர்களின் விருப்பத்தை நிச்சயமாக நான் நிறைவேற்றி வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. அதே சமயத்தில் நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடைந்து போகக்கூடாது. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இந்த சாயப்பா உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்றுதான் அர்த்தம். உண்மையை வெகு நாட்கள் மறைக்க இயலாது. ஒரு நாள் வெளிப்படும் போது அவர்களின் பாவத்தின் பட்டியல் இரட்டிப்பாக இருக்கும். கவலை அடையாதே, கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும். உன் துன்பங்கள் தொலையும் நேரம் வந்துவிட்டது. உன் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. கடவுளை நீ கும்பிட்டாலும் சரி, கும்பிடாவிட்டாலும் சரி, யாரையும் நீ ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே போதும். நிச்சயம் தெய்வத்தின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே நேரத்தில் தேவையற்ற இடத்தில் கூறும் நல்ல அறிவுரைகள் கூட பயனற்றவைதான். உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுத்த கொடுக்க வேண்டாம். அது உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும் என்பதை மறந்து விடாதே. உன் கண்ணீருக்கு நிச்சயம் பதில் உண்டு. எதன் மீதும் நீ ஆசைப்படுவதில் தவறில்லை. அதற்கு நீ அடிமை ஆகாத வரை. பேசி பயனில்லாத போது மௌனமே சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மட்டும் மாறவே கூடாது. மற்றவர்களை மாற்றவும் நீ விடக்கூடாது. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் ஒருவரை தூக்கி விட்டவர்களை விட தூக்குவது போல் விட தூக்குவது போல் விட்டவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். ஆம் செல்லமே, நான் இப்போதே உன்னிடத்தில் அவசரமாக பேச வந்துள்ளேன். உன்னை பார்க்க வருகிறேன். இனி நீ சந்தோஷமாக இருப்பாய். உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என் செல்லமே. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்ததென்றால் நம் வாழ்க்கையில் எல்லா இன்பங்களும் உன்னை தேடி வரும். சிரமங்களை பார்த்து பயந்து ஓட வேண்டாம் என் செல்லமே. அந்த சாய்பாபாவின் மேல் என் என் மேல் பாரத்தை போடு. வரும் சிறப்பு சிரமங்கள் எல்லாம் வந்த வேகத்திலேயே திரும்பிவிடும். இன்னொன்று சொல்லட்டுமா? யார் என்ன பேசினாலும் அதை தாங்கிக்கிற சக்தி நமக்கு உடனே கிடைத்து விடாது. அதற்கு நம்ம எல்லோருக்கும் பொறுமை ரொம்ப அவசியம். நம்பிக்கைங்கிறது வேணும். அந்த விஷயத்திலிருந்து வெளியே வந்து அது என்னென்னு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட, வேண்டியவங்க கிட்ட என்ன சொல்லணும் தெரியுமா? அந்த இடத்தில் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும், நிதானமாக பயன்படுத்த வேண்டும். யாரையும் புண்படுத்த வேண்டும், புண்படுத்தாமல் பயன்படுத்தி சொல்ல வேண்டும் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சொல்வதை நிராகரிக்காமல் கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக நான் என் சொல்படி கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை ஆனந்தமயமாகும் என் செல்லமே. என் மேல் நம்பிக்கை வை, பொறுமையாக இரு. ஆம் செல்லமே, சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்க தொடங்கிவிட்டாயா? சொல், சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு இந்த சாயப்பா அருள்பாலிப்பேன், காட்சியளிப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அருள்பாலிப்பேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.